ஒருத்தர் நிறைய சொத்துக்கள் வாங்கி குவிக்கணும்னா செவ்வாய் தசை நல்லா இருந்தால் நடக்குமா?
செவ்வாய் நல்லா இருக்கணும்.
இல்லைன்னா நடக்காது.
செவ்வாயை எல்லாரும் தோஷம் தோஷம்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆ.
செவ்வாய் ஒருத்தருக்கு ஸ்ட்ராங்காக இருந்து ஏழுல இருந்தால் அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நிறைய சேரும்.
ம்.
செவ்வாய் தான் பூமிக்காரகன். செவ்வாய் நல்லா இருந்தால் தான் ப்ராப்பர்ட்டி வாங்கவே முடியும். செவ்வாய் நல்லா இல்லைன்னா அவன் சொந்த வீடு இருந்தால் கூட வாடகை வீட்டில் இருப்பான்.
ம்.
சொந்த வீடு அமையாது, அமைஞ்சாலும் அதில் குடியிருக்க முடியாது. அதனால செவ்வாயை வந்து நம்ம அதோட தோஷத்தை பற்றி மட்டும் பேசிட்டு இருக்காங்க. அது வந்து only at the time of marriage தான். அது திருமண பொருத்தத்துக்கு தான் செவ்வாய் தோஷம் பார்க்கணும். மற்ற நேரத்தில் செவ்வாய் ஏழுல இருக்கு நாலுல இருக்குன்னா அது யோகம். அது செவ்வாய் யோகம். செவ்வாய் நல்லா இருந்தால் நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். லைஃப் லாங் அது வந்து இவங்களை காப்பாற்றும்.
காப்பாற்றும்.
அந்த மாதிரி நான் சில பேர் ஜாதகம்லாம் பார்த்துருக்கேன்.
ம். ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்றது உண்மையா?
உண்மை இல்லை சார் அதெல்லாம்.
ஆ.
ஆண் மூலம் அரசாளும், பின் மூலம் நிர்மூலம்.
ம்.
பின் மூலம்னு சொல்லியிருக்காங்க, அது பெண் மூலம்னு யாரோ குறும்புத்தனமாக மாற்றிட்டாங்க.
ஓ.
ஒரு ராஜாவுக்கு மூலமாக இருந்தால் மூலம் வந்து அரசாளும், ராஜா வேடுவார், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க.
ஆ. ம். ம்.
அதுல நாலாம் பாதமாக இருந்ததுன்னு வச்சுங்க, பின் மூலம்னு சொல்லுவாங்க. அதை மூலம் நாலாம் பாதமாக இருந்தால் அவருக்கு பின் மூலம்.
ம். ம்.
பின் மூலம் எதிரிகள் நிர்மூலம்.
ம்.
ஆண் மூலம் அரசாளும், பின் மூலமாக இருந்தால் எதிரிகள் நிர்மூலம்.
ம்.
அதை ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு நம்ம ஆளுங்க மாற்றிட்டாங்க.
ம்.
தப்பு அது, அப்படிலாம் கிடையாது அது.
இந்த திருத்தத்தை ஏன் இப்போ எல்லாரும் சேர்ந்து பதிவு பண்ண மாட்டேங்கிறீங்க? எல்லா ஜோசியர்களும் சேர்ந்து பதிவு பண்ணலாம் இதை.
ஆமாம், நான் நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்க, நான் போல்டா இதுதான் விஷயம்னு சொல்கிறேன், மற்றவங்களும் சொல்லணும்.
ம். ஏன்னா இதனால் பல பேர் பாதிக்கப்படுறாங்கல்ல.
ஆமாம் சார், மூலத்தினால கல்யாணம் ஆகாமல் நிறைய பேர் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க சார்.
ஆ.
முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தஞ்சு வயசுலலாம் பெண்களுக்கு கல்யாணம் ஆகலை, என்னன்னு கேட்டால் மூலம் யாருமே பண்ணிக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற அந்த இது எங்கிட்டயே நிறைய பேர் வராங்க அந்த மாதிரிலாம்.
ம். ம். ஆமாம். ம். ம்.
அது வந்து நம்ம சொசைட்டியில் சில மூட நம்பிக்கைகள்லாம் இருக்குது சார். ஜோதிடத்திலே நிறைய மூட நம்பிக்கை உண்டு.
ம். என்னென்ன சொல்ல?
இந்த மூலம் மூலம் பற்றின மூட நம்பிக்கை, ஆயில்யத்தை பற்றி ஒரு மூட நம்பிக்கை.
ம். ம்.
ஆயில்ய நட்சத்திரம் வந்து பொண்ணுக்கு இருந்தால் மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்கிறது, அது ஒரு மூட நம்பிக்கை.
ம்.
அது அப்படிலாம் கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் மனைவிக்கு ஆயில்யமாக இருந்தால் கணவனுக்கு பெரிய யோகம்.
ஓ.
பெரிய பெரிய விஐபி விவிஐபி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் ஆயில்யமாக இருப்பாங்க,
ஆ.
அவங்க ஹஸ்பண்ட் பெரிய போஸ்டில் இருப்பார். அதனால் ஆயில்யம் வந்து பெண்ணுக்கு இருந்தால் கணவனுக்கு யோகம். ஆனால் அதெல்லாம் யாரும் வந்து எடுத்து சொல்ல மாட்டேன்றாங்க, அதை யாரும் நம்பவும் மாட்டேன்றாங்க. நம்புறதுக்கே அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தி நம்ப வைக்க வேண்டியிருக்கு.
ஒரே நட்சத்திரம் ஒரே ராசியில் இருக்கவங்க திருமணம் செய்து கொள்ளலாமா?
அது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. குழந்தை குழந்தை வந்து குறையோட பிறக்குது.
அப்படியா?
ஆமாம், ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
ம்.
பட் பிறக்கிற குழந்தைகள் கொஞ்சம் ஏதாவது ஒரு சின்ன டிஃபெக்டோட பிறக்குது.
ம்.
அதனால் ஏழாவது ராசி தான் எல்லாருக்குமே பெஸ்ட்டு சொல்லுவாங்க. அவங்க ராசிக்கு ஏழாவது ராசியில் பண்ணிட்டா அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாயிருக்கும். சமசப்தமம் அப்படின்னு சொல்கிறது அது அதுதான் நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரே கோத்திரத்திலே திருமணம் செய்து கொள்வது சர்வசாதாரணமாக நடக்குது.
ஒரே கோத்திரமாக இருந்தால் சிஸ்டர் ஆகிடுவாங்க.
ஆமாம், ஆனாலும் திருமணம் செய்து கொள்வது சர்வசாதாரணமாக நடக்குது.
இல்லை, அது பண்ணக்கூடாது, அது தவறு. சகோதரன் சக கோத்திரம், ஒரே கோத்திரமாக இருந்தால் அவங்க வந்து பிரதர் சிஸ்டர் ஆயிடுறாங்க. அது திருமணம் செய்யறது தவறு.
இப்போ பொதுவாக திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இன்னொரு போக்கு என்ன இருக்குன்னா, மணமகன் வயசு கம்மியாக இருக்குது, மணமகள் வயசு அதிகமாக இருக்குது. அது போன்ற ஏற்றத்தாழ்வுகள் திருமண வாழ்வை பாதிக்காதா?
பாதிக்கும், கண்டிப்பாக பாதிக்கும்.
ஆ.
ஆயுள் குறையும்பாங்க. ஆணுக்கு வயசு கம்மியாக இருந்தால் ஆயுள் குறையும்பாங்க.
ஓ.
பெண்ணு எவ்வளோக்கு அளவு இளையவளாக இருக்காளோ அவ்வளோக்கு அளவு ஆணுக்கு ஆயுசு நீட்டிப்பு. தன்னோட நிறைய ஏஜ் டிஃபரன்ஸ் இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா அவங்க ரொம்ப வருஷம் வாழ்வாங்க. வயசு வித்தியாசம் நிறைய இருக்கணும். பெண்ணு சின்னவளாகவும் ஆண் மூத்தவராகவும் வயசு வித்தியாசம் ஒரு ஏழு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் வித்தியாசம் இருக்கலாம்.
அப்பா. ஆ.
அப்படி எவ்வளோக்கு எவ்வளோ அதிக வித்தியாசம் இருக்கோ அவ்வளோக்கு அளவு அவங்க நீண்ட நாட்கள் ரெண்டு பேருமே நல்லா இருப்பாங்க.
ஆ.
ஆணுக்கு ஆயுள் விருத்தி சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
இந்த ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு குருநாதர் அப்படின்னு யாரையாவது நினச்சிருக்கீங்களா, இல்லை நீங்களாக கற்றுக்கிட்டது தானே?
இல்லை, நான் சுயம்பு தான். நான் நானே வந்து தான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் என்னுடைய குருநாதர். என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வுகள், பெரிய ஏற்றத்தாழ்வுகள். I have seen one lakh per month. எப்போ நைன்டீன் செவன்டிஸ் எயிட்டியில்
அப்பா. ஆ.
ஜீரோலேயும் இருந்திருக்கேன், ஜீரோ இன்கம்லேயே வாழ்ந்திருக்கேன்.
ஆ.
அப்போ நான் வந்து ஆமாம் பார்த்து எனக்கு தெரியும் எனக்கு ஒரு டைம் வருது அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க.
அப்போல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பீங்களா எதனாலன்ட்டு? ஆ.
நீ என்ன சும்மாவே இருக்க, நீ ஒன்றும் அதை பற்றி கவலையே பட மாட்டேன்றீங்களே அப்படின்னு கேட்பாங்க. எங்கள் வீட்லேயே கேட்டிருக்காங்க, என்னங்க சும்மாவே உட்காந்துருக்கீங்க நீங்கள் அப்படின்னு.
ஆ.
எப்போ பாரு ஏதோ புக்கு படிச்சுக்கிட்டே இருக்கீங்க நீங்கள், சம்பாதிக்கிறத பற்றி ஏதாவது யோசிங்க, நான் அதுதான் புக்கு படிக்கிறேன், சம்பாதிக்க போகிறேன், அதுக்கு தான் படிக்கிறேன்னு சொல்லி சொல்லுவேன்.
ஆ. ஆ.
அப்போ அவங்கெல்லாம் நம்பலை, இது என்னமோ இவர் இப்போ பாரு புஸ்தகத்தை வச்சுட்டு படிச்சுட்டு இருக்காரு, சாப்பிட்டு சாப்பிட்டு புக்கு படிக்கிறாரு, தூங்குறாரு, வேறு ஒன்றுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
பட் எனக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னுடைய ஒய்ஃப் சார்.
ம்.